எல்லோருக்கும் வணக்கம் சொந்தங்களே. நம்ம வந்து சப்பாத்திக்கு மட்டர் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வச்சு அருமையான கிரேவி ரெசிபி பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே சோம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ஒரு வரமிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எடுத்து வச்சுருக்கேன்ல இந்த மட்டரை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிடைக்கும். இதை தோல் எடுத்துகிட்டு நம்ம இந்த மட்டரை மட்டும் சேர்த்துக்கலாம். இது கிடைக்கும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இதை தோல் நீக்கிட்டு இந்த மட்டரை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு. இதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளி வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதிலே நான் பொடியெலாம் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா, என்னோடய மிளகாத்தூள் காரமாக இருக்கும், அதனால் அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இதை நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் அதுக்கப்புறம் தண்ணி உருளைக்கிழங்கு அவிய வச்ச தண்ணியை தான் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா அருமையான கிரேவி ரெடி ஆயிரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உண்மையாகவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.